புது கூட்டல் கழித்தல்களை போட தொடங்கி இருக்கிறதாம் டெல்லி. அது புரியாமல் தடுமாறி இருக்கிறார் நம்முடைய நயினார் நாகேந்திரன். நேயர்களே, தமிழக அரசியல்ல இதுகாரம் எதிர்பார்க்காத பெரும் குழப்பம் எல்லா இடத்திலும் இருக்கிறது. அதிமுகவில் இருக்கிறது. அதிமுகவை விட்டு வலுக்கட்டாயமாக வெளியேறிய தலைவர்களிடத்தில் இருக்கிறது. பாரதிய ஜனதாவில் தேசிய தலைவர்களுக்கும் மாநில தலைவர்களுக்கும் இடையிலே இருக்கிறது. அதே போன்று தற்போது நாம் டெல்லியினுடைய செய்திகளை பார்க்கிறோம். இந்த செய்தி மிக முக்கியமான, தமிழ்ல ரொம்ப ஆதாரமா நம்பத்தகுந்த ஒரு செய்தி. இது என்னுடைய செய்தி அல்ல, மறுபடியும் சொல்கிறேன். ஒரு செய்தியை நான் கொடுக்கிற போது இது எனது பார்வை என்று சொல்லுவேன். இந்த செய்தியை சொல்லி நான் உங்களுக்கு அலசலில் எனது பார்வையை உங்களுக்கு தருகிறேன். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் சந்தித்து விட்டு வந்ததிலிருந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள கூட்டணி கட்சிகளை நயினார் நாகேந்திரன் சரியாக அரவணைக்கல என்று அமமுகவினுடைய பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிற நிலையில இப்போ இந்த நெருக்கடியான நிலையில் தமிழக பாஜகவின் தலைவர் நயினார் நாகேந்திரன் சிக்கியிருக்கிறார். இந்த சூழலில் தான் துணை ஜனாதிபதியாக தேர்வாகி இருக்கக்கூடிய சிபி ராதாகிருஷ்ணனுடைய பதவி ஏற்பு விழாவுக்காக அவர் டெல்லிக்கு நயினார் நாகேந்திரன் அழைக்கப்பட்டிருக்கிறார். அவர் டெல்லியில மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாவை தமிழ்நாடு அரசியல் சூழல் குறித்தும் அவர் விவாதிக்க போவதாகவும் இப்பொழுது செய்தி வெளியாயிருக்கிறது. பிரதானமான நியூஸ் ஏஜென்சி இந்த செய்தியை அத்தன்டிக்கா கொடுக்கிறாங்க. அவர் சிபி ராதாகிருஷ்ணனை உடைய அந்த பதவியேற்பு விழாவுக்கு வந்து வந்து செல்கின்ற அவர் அமைச்சரை சந்தித்து விரிவாக பேச போறாராம். அவர் மனநிலை என்ன இப்போ பார்ப்போம். என்ன மனநிலையில் இருக்கிறார் நயினார் நாகேந்திரன் என்பதை நாம் பார்க்கிறோம். அப்படி ரோல் பண்ணு.
என்ன மனநிலைன்னு போட்டிருக்கேன் பாரு. சரி, ரிப்பீட் ஒன்ஸ் அகைன். என்ன மனநிலையில் இருக்கிறார் நயினார் நாகேந்திரன் என்று அவருக்கு நாம நெருக்கமான பாரதிய ஜனதா சீனியர்களிடம் பேசிய போது, அந்த நான் சொல்லல, அந்த செய்தியடி சொல்றது, வழக்கமாக டெல்லியில பாரதிய ஜனதா தலைவர்களை சந்திக்க தமிழ்நாட்டிலிருந்து யார் சென்றாலும் மாநில தலைவரோடு ஒப்புதலோடு தான் அங்கே செல்வார்கள். ஆனால் அமித்ஷாவை சந்திப்பதற்கு செங்கோட்டையன் சென்ற நிலையில் அவருக்கு எந்த தகவலும் தெரியாது என்றும், கடந்த 8ஆம் தேதி செப்டம்பர் ஹரித்துவாருக்கு செல்வதாக கூறிவிட்டு சென்ற திரு செங்கோட்டையன் அவர்கள் 7:45 மணிக்கு அமித்ஷாவுடைய அப்பாயின்மெண்ட் கலைக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட அரை மணி நேரத்திற்கு மேல் அமித்ஷாவும் செங்கோட்டையனும் தமிழ்நாட்டுடைய அரசியல் சூழல் குறித்து விவாதித்திருக்கிறார்கள். பார்லிமெண்ட் ஹவுஸில் நடந்த இந்த சந்திப்பில் பிரிந்து சென்றவர்களை அதிமுகவுக்குள் இணைப்பது குறித்தும் நம்முடைய செங்கோட்டையன் அவர்கள் பேசியிருக்கிறார். அதற்கு பின்பு செங்கோட்டையன் அவர்கள் நிர்மலா அம்மாவையும் அவர்களுடைய அந்த சந்திப்பு கேபின்ல சந்திச்சு பேசியிருக்கிறாங்க. இவ்வளவு விஷயம் நடந்த பிறகும் நயினார் நாகேந்திரனுக்கு எதுவும் தெரியல. ஏன்னா அவர் தானே தலைவர். அவர் என்ன நினைக்கிறார்னா, அவர் நினைப்பதில்ல ஒரு புரோட்டோகால் என்னன்னா, யார் தமிழ்நாட்டிலிருந்து சென்றாலும் மாநில தலைவருக்கு தெரியாமல் எதுவுமே நடக்கக்கூடாது. ஆனா இன்றைக்கு நம்முடைய செங்கோட்டையன் அவர்கள் சென்றது எதுவுமே அவருக்கு தெரியல. ஆக இரவு 9 மணிக்கு தான் நயினார் நாகேந்திரன் சார்பு சொல்லப்படுது. இரவு 9:30 மணிக்கு இந்த விஷயம் மெதுவாக கசிஞ்சிருக்கு. சில டெல்லி நண்பர்கள் மூலமாக நயினார் நாகேந்திரனத்துல இந்த விஷயத்தை நான் தெரிந்து கொண்டார் என்று அவர் சொல்றார். அப்போது டெல்லியிலிருந்து பாஜக தலைவர்களிடமிருந்து எந்த ஒரு தகவலும் நயினாருக்கு வரலையாம். அதிமுக தலைவர்களிடமிருந்து தொடர்ச்சியாக திரு நயினாருக்கு போன் கால்கள் வந்தன. என்ன போன் காலு, என்ன விவகாரம்? கட்சி பொறுப்புகளிலிருந்து செங்கோட்டையனை நாங்கள் நீக்கி இருக்கிறோம். அப்படி இருக்கிற போது அவருக்கு எப்படி அமித்ஷா அப்பாயின்மெண்ட் கொடுத்தார்? அதிமுகவோட கூட்டணி வேண்டாம் என டெல்லி நினைக்கிறதா என அதிமுகவினுடைய அமைப்பு செயலாளர்கள் சிலர் கோபமாக பேசினா நயினார் நாகேந்திரன் விற்கவும் முடியாமல் விழுங்கவும் முடியாமல் சிக்கிக் கொண்டார். அப்ப அவரை சந்திப்பதாக என்னிடம் சொன்னீர்களா? இப்ப நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாரு? தேசிய ஜனநாயக கூட்டணியை நயினார் நாகேந்திரன் சரியாக கையாளவில்லை, அரவணைக்கவில்லை என்று சொல்லி அவருக்கு எதிராக கடுமையான குற்றச்சாட்டை அமமுகவினுடைய பொதுச் செயலாளர் திரு டிடிவி அவர்கள் வைக்கிறார். ஓ பன்னீர்செல்வம் வெளியானதற்கும் காரணம் நயினார்தான் என்று நேரடியாகவே தினகரன் குற்றச்சாட்டு மட்டுமல்ல, ஓபிஎஸும் சொல்லியிருக்கிறார். நான் அனுப்பின மெசேஜ் கூட பதில் சொல்லல.
என்னை இல்ட்ரீட் பண்ணிட்டாங்க. இந்த சூழ்நிலையில் தினகரன் அவர்களும் திரு OPS ஐயா அவர்களும் ரொம்ப முக்கியமான ஆட்கள். இப்போ செங்கோட்டையனை அவர்கள் குற்றம் சாட்டியிருப்பது செங்கோட்டையன் உருவத்தில் மற்றொரு நெருக்கடி நயினாருக்கு உருவாயிற்று. இப்ப என்ன மூன்று தலைவர்கள் நான் இப்ப சொல்றேன். தினகரன் அவர்கள் கடுமையான குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார், ஐயா டிடிவி அவர்கள். அதே போன்று நம்முடைய ஓபிஎஸ் அவர்களும் என்னை அவமானப்படுத்திட்டாங்கன்னு சொன்னாங்க. ஓபிஎஸ் வந்து எப்பவுமே கொஞ்சம் ரொம்ப பொலைட்டான ஒரு மனிதர். அதிகமாக அவர் பேச்சில் 1008 விஷயங்கள் இருந்தாலும் அவர் ரொம்ப ஒரு கண்ணியமான மனிதர். பிஜேபியோடு பலர் சொல்வார்கள் பிஜேபியோடு அடிமை, அது அவங்கவுங்க இஷ்டம், யாரும் யாரோடும் சேரலாம், அது அவங்க அவங்க விஷயம். எந்த கட்சியும் வெற்றி பெறலாம், அதுவும் அவர்களுடைய இஷ்டம், அது குறித்து நமக்கு கருத்து இல்லை. ஆனா ஓபிஎஸ் சொன்னது உண்மையான கருத்து என்பது எல்லோருக்கும் தெரியும். ஓபிஎஸ் இல்ட்ரீட் பண்ணாங்க, ஓபிஎஸ் அவமதிச்சாங்க, எடப்பாடி கோபப்பட்டு விடுவாரோ என்பதற்காக ஓபிஎஸ் அவமதிக்கப்பட்டதை ஏற்றுக்கொள்ளவில்லை, டிடிவி கூட ஏற்றுக்கொள்ளவில்லை. கடுமையான சினத்தில் இருந்த நிலையில்தான் அப்ப ஓபிஎஸும் நயினார் நாகேந்திரன் மீது குறை சொல்கிறார், டிடிவியும் குறை சொல்கிறார். செங்கோட்டையன் இங்கிருந்து சென்றது மாநில தலைவருக்கு தெரியாமலே சென்றிருக்கிறது. இப்ப அடுத்ததுல பார்ப்போம். டெல்லியிலிருந்து கோவைக்கு வந்த செங்கோட்டையன் என்ன செஞ்சாரு? அமித்ஷாவை பார்த்ததையும் அவரோடு அதிமுகவுடைய உள் விவகாரங்கள் குறித்து எல்லாவற்றையும் போட்டு உடைத்து விட்டார். இது அதிமுக பாஜக சீனியர்கள் பலருக்கும் தெரியாது. இது உச்சபட்ச டென்ஷனை எல்லா முகாமிலையும் ஏற்படுத்திட்டு, யாருக்கு ஏற்படுத்திட்டு? நயினார் நாகேந்திரனுக்கு தெரியாம போனதுனால அவருக்கு ஏற்படுத்திட்டு, அதே போன்று கடுமையான கோபத்துல எடப்பாடி அண்ட் கம்பெனி அப்படி கொதிக்கிறாங்க, நாங்க கூட்டணியில் இருக்க மாட்டோம் அப்படி இப்படின்னு. மைனாரிட்டி வாக்குகள் போகுது. ஏன் மைனாரிட்டி வாக்கு போகுதுன்னு இப்பதான் உனக்கு தெரியுமா? கூட்டணி அமைச்சாச்சு, நல்லா பேசியாச்சு, மகத்தான வெற்றி தரும்னு சொல்றாங்க. இப்ப நீங்க எப்படி மைனாரிட்டி அந்த ஆரம்பத்திலிருந்து தெரியாம போனது என்ற கேள்வியும் தமிழ்நாட்டிலிருந்து அரசியல் விமர்சகர் வைக்கிறாங்க. இப்ப இந்த அதிமுகவினுடைய கோபத்தை ரொம்ப லேட்டா புரிந்து கொண்ட டெல்லி பாஜக சீனியர்கள் சிலர் அக்கட்சியின் மேலிடத்தோடு பேசுப்பா அப்படின்னு நெய்னாரை கேட்டுக்கொண்டார். நெய்னார் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டார். செங்கோட்டையன் சந்திக்க போவதாக என்னிடம் சொன்னீர்களா? அதை முன்னிடம் சொல்லியிருந்தா கூட நான் தமிழ்நாடு அரசியல் சூழல் எல்லாம் கணக்கில் வைத்து ரொம்ப அழகா விளக்கியிருப்பேன. எல்லாம் முடிந்த பிறகு செய்குலி மாதிரி சேதாரத்தை சரி செய்ய சொல்கிறீர்களே, என்ன ரொம்ப கோபத்துல பயங்கரமா வெடிச்சிட்டார். யாரு? இது என்னுடைய கருத்து இல்லை சார், அந்த ஆதாரத்தோடு பேசுற மிக முக்கியமான நாளிதழ் தமிழ்நாட்டில் ஆதாரத்தோடு அந்த கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறது.
என்கிட்ட முதல்ல சொன்னா கூட நான் அதிமுக காரங்கிட்ட பேசியிருப்பேன்ல, அதிமுக காரங்கள்ட்ட நைஸா சொல்லியிருப்பேன்ல, ஐயா அவர் போறாரு, நம்மளை பொறுத்தவரை நீங்கெல்லாம் ஒற்றுமையா இருக்கணும், ஒற்றுமையா இருந்தால்தான் வெற்றி பெற முடியும் அப்படின்ட்டு நாம சொல்றதுக்கு தான் தெரிஞ்சிருக்கோம். நீங்க பிளவுண்டால் திமுக வந்துரும், அதனால நீங்க இது தப்பா நினைக்காதீங்க. ஒரு உள்துறை அமைச்சரை சந்திக்கிறதுனால ஒன்னும் பாரதூரமான விஷயம் அல்ல அப்படின்னு நான் சொல்லியிருப்பேனே. அதை கூட என்கிட்ட சொல்லாம எல்லாம் முடிஞ்சு அவங்க போன் பண்ணி கேட்ட பிறகு எனக்கு எந்த அசைன்மெண்ட்டும் இல்லாமல் என்னுடைய நாலேஜுக்கு எதுவுமே வராமல் இருக்கிற போது மறுபடி அதிமுக காரங்க வெடிச்சு பேசும்போது நீ சமாதானம் செய்யினா எல்லாத்துக்கும் நான் தான் ஏவலா? டிடிவி என்ன குறை சொல்றாரு, ஓபிஎஸ் என்ன குறை சொல்றாரு, அண்ணாமலை பக்கத்துல இருந்து வார் ரூம்ல இருந்து கொளுத்தி போடுறாரு, இதுக்கு இடையில எடப்பாடி முகாம்ல இருந்து பேச சொன்னா நான் எப்படி பேசுவேன் அப்படின்ட்டு அவர் ரொம்பவே வெடிச்சிட்டாராம். டெல்லியிலிருந்து மீண்டும் அழுத்தம் கொடுக்கப்பட்ட பின்பு அதிமுக தலைமை வகித்தாரிடம் செங்கோட்டையன் விவகாரம் தொடர்ந்து விளக்கம் கொடுத்தார் நயினார் நாகேந்திரன். ஆனால் எந்த விளக்கத்தையும் எடப்பாடியார் கம்பெனி நம்பவில்லை, அதிமுக மேலிடம் நம்பவில்லை. இதையெல்லாம் நயினாரை ஏகத்திற்கு டென்ஷன் ஆக்கி அவர் என்ன சொல்றாரு, செப்டம்பர் 12ஆம் தேதி துணை ஜனாதிபதியாக ஆகக்கூடிய திரு சிபி ஐயா ராதாகிருஷ்ணன் பதவி விழா நடைபெற போகுது, அதுக்கு கலந்து கொள்வதற்காக நயினார் நாகேந்திரன் போக போறார். அமித்ஷாவிடம் மனவிட்டு சில விஷயங்களை பேசிவிட தீர்மானித்திருக்கிறார். தனக்கு ஒரு பெரிய அரசியல் அங்கீகாரம் என்ன பேச போறாருன்னு பார்ப்போம். அந்த பத்திரிகை இவ்வாறு தன் செய்தியை சொல்லுது. அந்த நீங்க என் மேல கேள்வி கேட்கக்கூடாது, அந்த பத்திரிகையில தான் கேட்கணும். தனக்கு ஒரு பெரிய அரசியல் அங்கீகாரம் கிடைக்கும். அதாவது நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு, சொல்ல போறாராம். ஒருவேளை அந்த பத்திரிகைக்காரங்கிட்ட சொல்லியிருப்பாரோ, நீங்க இதெல்லாம் போடுங்க நான் இப்ப பேச போறேன்னு தெரியல. தனக்கு நயினார் நாகேந்திரன் இவ்வாறு நினைக்கிறாராம், தனக்கு ஒரு பெரிய அரசியல் அங்கீகாரம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் தான் 2017 பாஜகவில் இணைந்தார் நயினார் நாகேந்திரன். நீண்ட காத்திருப்பிற்கு பின்னர் தான் அவருக்கு மாநில தலைவர் பதவி அளிக்கப்பட்டது. ஆனால் அந்த பொறுப்பை அவர் ஏற்றலிருந்தே அவருக்கு இடசங்கம் தான் வந்துவிட்டது. கட்சிக்குள்ளே அவருக்கு எதிராக சிலர் சதி வலை பின்னியதாகவும் சொல்லுகிறார்கள். கமலாலய சீனியர்கள், வெளியே உள்ள குடைச்சல் வேறு. இப்ப டிடிவி தினகரன் அவர்கள் ஓபிஎஸ் அவர்களை மரியாதை குறைவாக எப்படி நடத்தலாம் என்றுதான் கேட்கிறார், வேற ஒன்றும் கேட்கல. ஓபிஎஸ் அவர்கள் உண்மையைத்தான் சொன்னார். நான் போன் போட்டு நீங்க எடுக்கலன்னு ஓபிஎஸ் பொய் சொல்ல மாட்டார். அவரை நம்ம நம்பலாம் அந்த விஷயத்துல. கொஞ்சம் சாஃப்ட், வெரி பொலைட்டான ஒரு ஆள் அவர்.
அப்ப அதை கேட்பதற்கு டிடிவி அவர்களுக்கும் ஓபிஎஸ்க்கும் மரியாதை இருக்கு, அது பிரச்சனை இல்லை. ஆனா உள்கட்சியில இருந்து கொளுத்தி போடுகிறார்கள், உள்ள இருந்து எனக்கு எதிராக சதி செய்கிறார்கள் என அவர் சொல்ற செய்தியை இப்பொழுது போட்டு டெல்லியில சொல்ல போறாராம். நான் ஒரு நல்ல கண்ணியம் கிடைக்குன்னு தான் வந்தேன், ஆனா எல்லா முகாமிலிருந்தும் என்ன திட்டுறாங்க, நமக்கு சரியில்லை. இப்போ நம்முடைய கூட்டணி கட்சிகள் ஓபிஎஸும் டிடிவியும் எடப்பாடி முகாமிலிருந்தும் என்னை கேட்கிறார்கள், இந்த முகாமிலிருந்தும் கேட்கிறார்கள், நீங்கள் டெல்லியிலிருந்து பேச சொல்கிறீர்கள், இங்கிருந்து அண்ணாமலை அன்கோ, இங்கிருந்து வார் ரூம்ல என்னை வெளுத்து கட்டுகிறார்கள், என்னை அசிங்கப்படுத்துகிறார்கள், எனக்கு எதிராக தூண்டி விடுகிறார்கள் என்ப தகவலை கமலயத்தில் இருப்பவர்களையே மனம் நொந்து போனார்களாம். சொல்லிட்டு அந்த பத்திரிகை இவ்வாறு சொல்லுது, நம்மிடம் பேசிய பாஜகவின் மையக்குழு உறுப்பினர்கள் சிலர் கட்சியினுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய நயினார் நாகேந்திரன் தொடர்வதை கட்சியின் முன்னாள் நிர்வாகிகள் பலருக்கு விருப்பமில்லை. நயினாருடைய அரசியல் கருத்துக்களுக்கு எதிராக அண்ணாமலையினுடைய ஆதரவாளர்கள் சிலர் சமூக வலைத்தளங்களில் எல்லை மீறி போய் விமர்சிக்கிறார்கள். நயினாரை விட அண்ணாமலை தான் கூட்டணி சரியாக கையாண்டார் என்று திரு டிடிவி தினகரன் அவர்களும் சொல்லியிருப்பதில் இருந்து தினகரனை அவர்களுடைய பார்வையும் இவருக்கு கொஞ்சம் வருத்தம் அளிக்கிறதா. யாருக்கு? நயினாருக்கு. இவ்வளவு சிக்கலான சூழ்நிலையில் டெல்லியில் இருந்தும் நமக்கு ஒத்துழைப்பு கிடைக்கல இல்லையா? யார் நினைக்கிறாரா? நயினார் சொல்றாராம். ஏன்னா இங்க இருந்து போன செங்கோட்டையனை சந்திக்கிறான்னு ஒரு புரோட்டோகாலே மாநில தலைவருக்கு தெரியாம நான் ஏன் அந்த பதவியில இருக்கிறேன் அவர் நினைக்கிறாரா. அந்த பத்திரிகை சொல்லுது, டெல்லியிலேயும் நமக்கு அங்கீகாரம் கிடைக்கல, மாநில தலைவர் பொறுப்பில் இருந்த அமித்ஷா அமர்த்திய போதும் அதிமுகவுடன் நமக்கு சுமூகமான உறவை பேணுவதுதான் உங்கள் வேலை என்றுதானே சொன்னார். இப்போ அண்ணாமலைக்கு அப்புறம் நயினாரை வந்து பதவியேற்பதற்கு முன்பு திரு அமித்ஷா ஐயா அவர்கள் அழைத்து பேசினாராம். இங்க வாங்க மிஸ்டர் நயினார், உங்களுக்கு அசைன்மெண்ட் ஒன்றும் இல்லை, நீங்க அதிமுகவினுடைய உறவு வந்து ரொம்ப கவனமா இருக்கணும், அது பீங்கான் மாதிரி கீழே விழுந்தால் உடைந்து விடும் என்பது போன்று சொல்லியிருக்கிறார். அதனால்தான் நான் ரொம்ப நம்பி தான் வந்தேன். யாரு? நயினாருடைய வருத்தத்தை தான் இப்ப நான் சொல்றேன், அவர் சொல்லிருக்கார். ஆகவே நீங்க அதை எந்த சிக்கலும் வந்து விடக்கூடாது என்று அழுத்தமாக அமித்ஷா அவர்கள் என்கிட்ட சொன்னார். ஆனால் அதே அமித்ஷாவால் இன்னைக்கு கூட்டணிக்குள்ள சலசலப்பு வந்திருக்கிறது என்றும் இவர் வருத்தப்படுகிறார். அமித்ஷா, அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன் இப்படி சுத்துகிற நேரத்தில் சிபி ராதாகிருஷ்ணனுடைய பதவி விழாவுக்கு செல்லும் இடத்தில் என் தலைவர் பொறுப்பை நான் ராஜினாமா செய்கிறேன், உங்களுக்கு தோதான ஒரு நபரை தலைவராக நீங்கள் நியமித்துக் கொள்ளுங்கள் என்று அமித்ஷா விடமே சொல்லிவிட தீர்மானித்திருக்கிறார் திரு நயினார் நாகேந்திரன். இது தவிர TTV Dhinakaran, OPS, Annamalai, AIADMK and Co என்று தொடங்கி குடைச்சல்கள் அதிகரித்து வருவதாகவும் அமித்ஷாவிடம் பேச போறார். தலைவர் பதவிக்கு உரிய மரியாதை தரப்படவில்லை, அதை சகித்து கொண்டு பொறுப்பில் தொடர நான் தயாராக இல்லையா, நயினாரை டெல்லி சமாதானப்படுத்துமா என்பது இன்னும் சில நாட்களில் தெரிந்துவிடும் என்கின்றார்கள். ஆனா கட்சியினுடைய மாநில தலைவர் பதவியில் இருக்கக்கூடிய அந்த தலைவருக்கு நான் அந்த மரியாதை எனக்கு தரப்படவில்லை. யார்? நயினார். கட்சியின் மாநில தலைவர் நான், அந்த மரியாதை எனக்கு தரப்படவில்லை என்ற வருத்தத்தில் நயினார் நாகேந்திரன் இருப்பதாலும் வரக்கூடிய செப்டம்பர் 13, 14ஆம் தேதி மாமல்லபுரத்தில் பூத் கமிட்டி தொடர்பாக பயிலரங்கம் நடைபெற இருக்கிறது. மன வருத்தத்தில் அதில் கூட பெரிதாக ஆர்வம் காட்டாமல் மன உளைச்சலிலே இருக்கக்கூடிய திருநெல்வேலி பண்ணையார் என்று எல்லாராலும் அழைக்கப்படும் நயினார் அவர்கள் கமலய வட்டாரத்தில் ஏதோ ஒரு கணக்கில் புது கூட்டல் கழித்தல்களை போட தொடங்கி இருக்கிறதாம் டெல்லி. அது புரியாமல் தடுமாறி இருக்கிறார். யாரு? நம்முடைய நயினார் நாகேந்திரன். அதிரடியாக அவர் முடிவெடுத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு எதுவும் இல்லை என அந்த செய்தி கட்டுரை முடிக்கின்றது. நான் சொல்றதுல சந்தேகம் இருந்தால் நீங்க போய் பார்த்துக்கிடுங்க. அப்ப விரைவில் அவர் வெளியேறுவதற்கான வசதி வைப்பார். ஏனென்று சொன்னால் அரசியலுக்கென்று சில தலைவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய பேச்சும் அவர்களுடைய மொழியும் அவர்களுடைய நிலையும் தனி. சிலர் என்னதான் செய்தாலும் கடுமையான வார்த்தைகளை சொல்ல தெரியாதவர்கள், மௌனமாக பேசுவார்கள். எவ்வளவுதான் பெரும் செல்வந்தராக இருந்தாலும் அண்ணாமலையை போன்று ஏடாகோடமாக பேசுவதற்குரிய ஆள் ஐயா நயினார் நாகேந்திரன் இல்லை. அவர் ஒரு விதமான சாஃப்ட். அதே நேரத்தில் அவர் ஓபிஎஸ் அவர்களையோ அவர் புறக்கணித்தது, டிடிவி அவர்களிடத்தில் அவர் சரியாக நடந்து கொள்ளாதது, அவருக்கு இந்த அரசியல் சூட்சமம் தெரியாத ஒரு ஆளாக இருக்கலாம். அதை விட அவருக்கு வருத்தம் என்ற அந்த செய்தி என்ன சொல்லுதுன்னா, டெல்லியிலிருந்து கூட என்ன மதிக்கலையே, ஒரு தமிழ்நாட்டுடைய தலைவனுக்கு டெல்லியிலிருந்து கூட ஒரு அறிவிப்பு வரலையே, கமலயத்திலே எனக்கு சதி செய்கிறாங்களே மூத்த தலைவர்கள், அவர் யாரை சொல்றான்னு தெரியல, அண்ணாமலை சதி, இப்படியெல்லாம் வார் ரூம்ல வெளுத்து கட்டுறாங்க. ஏற்கனவே அதிமுக ஒருங்கிணைப்பிலும் எனக்கு சிக்கல் இருக்கிறது, எங்களுடைய கூட்டணியில் இருக்கிற எடப்பாடி அன்கோவும் எனக்கு சிக்கல் இருக்கிறது. எல்லாவற்றையும் மேல நீங்க கூட என்னட்ட சொல்லாம ரிஷிகேஷுக்கு செல்றதாக சொல்லி உங்களை சந்தித்து அதுக்கப்புறம் நான் ஏன் அந்த பதவியில் இருக்கேன், சாதாரண தொண்டனா தொடர போறேன்னு சொல்லியிருக்கார். இது எந்த அளவுக்கு impact and drastic effect on BJP களத்தில் ஏற்படுங்கிறத அடுத்த செய்தியில ஆதாரமாக சொல்ல போறேன். தயவு செய்து கையில் மடியில் உள்ளதெல்லாம் சொல்றது இல்லைங்க, இது ஒரு நியூஸ் அனலைஸ் தான். இந்த நியூஸ் அனலைஸ்ல என்ன வந்திருக்கிறது நம்முடைய பார்வை. ஆனா ஒன்றை சொல்லி முடிச்சிடுறேன். சமாதானம் செய்து அவரை கொஞ்ச காலம் பணியில் இருக்க சொல்வார்கள். அப்புறம் அவ்வளோ ஈஸியாக அவர் போக மாட்டார்.
சமாதானம் செய்து அவரை எப்படியாவது சொல்வார். அமித்ஷாவை மீறி அவரால் பேச முடியாது, இருங்க எலெக்ஷன் வரைக்கும் சொல்லுவாங்க. அதுக்கிடையில இன்னும் பல இடசங்கங்கள் வரப்போகிறது. இன்னும் எஞ்சிய 6 மாதத்தில் பெரும் கலோபரங்கள் நடக்கப் போகிறது. இதையெல்லாம் பார்க்கிற போது அந்த தங்கத்தட்டில் வெற்றியை இவர்கள் தாரை வார்த்து கொண்டிருக்கிறார்களோ திமுகவுக்கு என்ற கேள்விகள் மில்லியன் பில்லியன் கணக்கில் தொங்கித்தான் இருக்கிறது. நன்றி.